போன வருஷம் ஜனவரி மார்ச்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் என்னோடய வங்கியில் ஐம்பதாயிரரூபா போட்டுட்டு இது கைலலிக்கு தெரியக்கூடாது நாம் தமிழ் கட்சி கூட தெரியக்கூடாது மீடியாவுக்கு தெரியக்கூடாது தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ராவ் பகலமாக என்கிட்ட வீடியோஸ் வாங்கினே என்னை டார்ச்சர் பண்ணீங்களே அதெல்லாம் தாங்க முடியாமல் தானே நான் வந்து வழக்கு கொடுத்தேன் ஜஸ்ட்டு ஐயாயிரம் ரூபாவுக்கு உங்ககிட்ட வீட்டு வேலைக்கு வந்து சேர்ந்த மதுர செல்வம் எனக்கு ஒரு கோடி கொடுத்துருக்குறானா அதெல்லாம் என்னென்னு சால்வ் பண்ணுற யோகிதை உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருக்குதா ஏதோ வாபஸ் கொடுத்துட்டு போயிட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்க பொண்டாட்டி முன்னாடி வந்து பழகறதுக்கு இவதான் கிடைச்சாலா அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு கெக்க கே அப்படின்னீங்களே அவ்வளவுதான் அவங்களோட யோகித வந்தாச்சு மீண்டும் மிஸ்டர் சீமான் ரொம்ப உத்தமர் மாதிரி தமிழ் தேசியத்தை பத்தி இவ்வளவு கதை பேசிட்டு நான் ரொம்ப நல்ல தமிழ் அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு சொல்லியாச்சு அப்ப நான் என்ன மிஸ்டர் சீமான் ஹிந்தி அப்பா அம்மாவுக்கு அப்பறம் நானும் தமிழ் அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்திருக்கிறேன் ஒன்றும் இல்லை சீமான் நெக்ஸ்ட் நீ முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா நீங்க தமிழ்நாடு மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் கிளாரிட்டி கொடுங்க அதுக்கப்புறம் அவங்களை முதலமைச்சர் ஆக்கலாமா வேணாமான்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க போன வருஷம் ஜனவரி மார்ச்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் என்னோடய வங்கியில் ரூபாய் போட்டுட்டு இது கைலளிக்கு தெரியக்கூடாது நாம் தமிழ் கட்சி கூட தெரியக்கூடாது மீடியாவுக்கு தெரியக்கூடாது தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ராவ் பகலுமாக எங்கிட்ட வீடியோஸ் வாங்கின்னு என்னை டார்ச்சர் பண்ணிங்களே அதெல்லாம் தாங்க முடியாமல் தானே நான் வந்து வழக்கு கொடுத்தேன் அதை அப்படியே மறைச்சிட்டு திமுக இவங்களை கூட்டிகிட்டு வந்துருக்குறாங்க என் பேரை நாசம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பொய்ய சொன்னிங்களே அவ்வளோதானா மிஸ்டர் சீமான் உங்களோட யோகிதை ஜஸ்ட் ஐயாயிரம் ரூபாவுக்கு உங்ககிட்ட வீட்டு வேலைக்கு வந்து சேர்ந்த மதுர செல்வம் எனக்கு ஒரு கோடி கொடுத்துருக்குறானோம் அதெல்லாம் என்னென்னு சால்வ் பண்ணுற யோகிதை உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருக்குதா ஏதோ வாபஸ் கொடுத்துட்டு போயிட்டாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள் பொண்டாட்டி முன்னாடி வந்து பழகிறதுக்கு இவ தான் கிடச்சாலா அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு கெக்க அப்படின்னீங்களே அவ்வளோதானா அவங்களோட யோகிதை இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா அவங்கள வந்து முதலமைச்சராக்க போகிறாங்க ஒன்றும் இல்லை மிஸ்டர் சீமான் உங்களுக்கு முதல்ல உண்மை பேசுகிற யோகியதையே கிடையாது உங்களை மாதிரி துரோகிங்க கையிலெல்லாம் தமிழ்நாடு என்றைக்கும் சிக்காது சிக்கிறதுக்கு தமிழ் உணர்வாளர்கள் யாரும் விடவும் மாட்டாங்க ஓகேயா ஸோ உங்களோட முதலமைச்சர் கனவெல்லாம் இப்போவே விட்டுடுங்க என்னோட கண்ணீர் விட பேரலசஸ்ஸான எங்கள் அக்காவோடய கண்ணீர் இருக்குது பாருங்கள் அது என்னைக்கும் உங்களை வந்து சும்மா விடாது ஓகே தயவு செஞ்சு தமிழ்நாடு மீடியா இந்த வீடியோவையும் கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள்